அமெரிக்காவுல இந்திய டாக்டர் ரமேஷ் பாபு பரம் செட்டி அவர்கள் அடையாளம் தெரியாத நபரால வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. உண்மையாலுமே இந்த சம்பவம் இந்தியர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ரமேஷ் பாபு பரம் செட்டி அவர்கள் ஆந்திர மாநிலத்துல திருப்பதி மாவட்டத்துல வந்து பிறந்தவர். இவரு ஃபேமிலியோட அமெரிக்காவுல வந்து செட்டில் ஆயிருக்காங்க. இவரு அமெரிக்காவுல அலபாமா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்ல தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்டேட்லயே மிகப்பெரிய ஒரு மருத்துவரா வந்து இருந்திருக்காங்க. அவசர சிகிச்சை மற்றும் பொதுநல பிரிவுல வந்து ரொம்பவே எக்ஸ்பர்ட்டா இருந்திருக்காங்க. அந்த துறையில மட்டும் முப்பத்தெட்டு வருஷம் அவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கு. மக்களுக்காக பல நலத்திட்டங்களை வந்து செஞ்சிருக்காங்க. கொரோனா காலத்துல அமெரிக்கால இருக்க உள்ளூர் மக்களுக்கு சிறப்பான சேவையை வந்து ஆட்டியிருக்காங்க. அதனால ஏராளமான அவார்டுகளை வந்து அவர் வாங்கியிருக்காங்க. அப்பேற்பட்ட ரமேஷ் பாபு பரம் செட்டி அவர்கள் அடையாளம் தெரியாத நபரால வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இப்ப அமெரிக்கா போலீசார் வந்து வழக்கு பதிவு பண்ணி விசாரணையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு கடுமையான கண்டனங்கள் வந்து பதிவாயிட்டு வருது. இன்னைக்கு சோசியல் மீடியால மிகப்பெரிய ஒரு இஷ்யூவா வந்து இந்த விஷயம் வந்து மாறி இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.